யோபுவின் புஸ்தகத்தின் ஐந்தாம் அத்தியாயத்தில் கடந்து வரும் பொழுது ஆண்டவர் தம்மை பிரத்யட்சமாய் விளக்குகிற ஒரு வார்த்தை அங்கே சொல்லி வைத்திருக்கிறார். யோபுவின் புஸ்தகம் ஐந்து ஒன்பதில் நாம் கடந்து வரும் பொழுது இப்படி எழுதப்பட்டிருக்கிறது. நாம் எல்லாரும் சேர்ந்து ஒருமித்து அந்த வசனத்தை நமக்கு வாசிக்கலாம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். இந்த மாதமோ நம்மை அழைத்து வந்த நம்முடைய தேவன் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை, எண்ணி முடியாத அதிசயங்களை செய்யணும். யார் மூலம் அது செய்யணும்? தேவன் தம்முடைய நாமத்தின் மகிமைக்காக எத்தனமாக்கின கிருபா பாத்திரங்களாகிய நம்மை கொண்டு, நம்முடைய குடும்பங்களை கொண்டு, நம்முடைய பிள்ளைகளை கொண்டு, நம்முடைய ஜனத்தை கொண்டு, நம்முடைய சபையை கொண்டு, நம்முடைய தேசத்தை கொண்டு அவர் பெரிய காரியம் செய்யணும் அப்படின்னு அவர் திட்டம் வைத்திருக்கிறார். ஆராய்ந்து பார்த்தால் இது எப்படி நடந்தது அப்படின்னு நாம ஆச்சரியப்படுவோம். எண்ணி எண்ணி பார்த்தால் எண்ண முடியாத அளவுக்கு தேவன் இவ்வளவு பெரிய அதிசயங்களை எப்படி செய்தார். நினைத்து நினைத்து எண்ணி எண்ணி தேவனை மகிமைப்படுத்தும் தெய்வ கிரியைகளுக்கு நம்ம சாட்சிகளாக நிறுத்தணும். அதற்குத்தான் நம்முடைய தேவன் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருஷத்தில் இந்த ஜூன் மாதத்தில் இந்த முதல் நாளின் இந்த முதல் மணி துளிகளில் நம்முடைய ஆண்டவர் நம்மை அழைத்து வந்திருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறோம்? எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்வில் இந்த ஆச்சரியமான தெய்வ கிரியைகள் நாம் அனுபவிக்கும்படி, இந்த ஆச்சரியமான அதிசயமான தெய்வ செயல்கள் நம்மிலே விளங்கும்படிக்கு சங்கீதக்காரன் நம்மை அழைக்கும் பொழுது ஒரு இடத்தை அவர் சுட்டி காண்பித்து இப்படி சொல்லுகிற நூற்றி ஏழாவது சங்கீதத்தில் நாம் கடந்து வரும் பொழுது அதனுடைய இருபத்தி நாலாவது வசனத்தில் இப்படி எழுதப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். நூற்றி ஏழாம் சங்கீதத்தின் இருபத்தி நாலாவது வசனம், கர்த்தருடைய கிரியைகளையும் ஆழத்தில் அவருடைய அதிசயங்களையும் காண்கிறார்கள். இந்த ஆராய்ந்து முடியாத பெரிய காரியம், எண்ணி முடியாத அதிசயங்கள் செய்யும் தேவனுடைய தெய்வ கிரியைகள் எங்கே வெளிப்படுகிறது? இந்த அருமையான வேத வாக்கியத்தை நாம் ஆய்ந்து பார்க்கும் பொழுது ஒரு நிஜத்தை காண்கிறோம். ஆழத்தில் அவருடைய அதிசயங்களை காண்கிறார்கள். ஆழத்தில் எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, தேவனுடைய கிரியைகளை நாம் காண்கிறோம். அந்த சங்கீத பகுதியில் முந்தைய வசனம் வாசிக்கும் பொழுது சில காரியங்கள் நமக்கு புரிந்து கொள்ளலாம். அந்த பகுதியின் ஆழங்களுக்குள் இந்த நேரம் நான் கடந்து செல்ல விரும்பவில்லை. நாம் தேவனுடைய கிரியைகளை காண்கிறோம். நல்லது தேவனுடைய பிள்ளைகளை இங்கே சங்கீதக்காரனை கொண்டு ஆண்டவர் சொல்லும் பொழுது சொல்லுகிறார், தேவனுடைய அதிசயங்கள் அது ஆழத்தில் இருக்கிறது. பல நேரங்களிலும் வாழ்க்கையின் பகுதிகளில் முயன்று முயன்று தோற்று போனவர்களாக நம்முடைய வாழ்க்கையில் வேதனையோடு நம்முடைய காலங்களை கடத்தி வருகிறோம். நாம் நினைக்க கூடும், ஐயோ ஆண்டவரே, தெரிந்த உத்திகள் எல்லாம் என்னுடைய வாழ்வில் நான் கையாண்டேனே, அனைத்து முயற்சிகளும் எடுத்தேனே, எல்லாம் என்னுடைய வாழ்வில நன்மையாகவே நடக்கும் என்று நினைத்தேனே, ஆனால் எல்லாம் வெறுமையாய் போச்சுதே. இனி என்ன செய்வது? வெறுமையோடே இந்த மாதமும் நான் கடந்திட வேண்டுமா? இனி வரும் என்னுடைய வாழ்நாள் முழுவதும் அப்படித்தான் இருக்குமோ ஆண்டவரே? வெறுமையாக்கப்பட்டவர்களாய் முயற்சிகள் ஏதும் செய்து நிகர லாபம் என்ன அப்படின்னு கேட்டா ஒண்ணும் மிஞ்சல அப்படின்னு சொல்லிக்கொண்டு கடந்து வந்திருக்கிற எனக்கும் உங்களுக்கும் ஆண்டவர் கொடுக்கிற அவருடைய வார்த்தை, தேவனுடைய பிள்ளையே, வாழ்வின் பல பகுதிகளில் தேவனுடைய கிரியைகளை கண்ட உன் வாழ்வில இந்த மாதத்தில் ஆண்டவர் உன்னை அழைத்து வந்தது, இனி வரும் நாட்களில் ஆண்டவர் உன்னை இந்த மண்ணிலே வைத்திருப்பது, நீ ஆழத்தில் இருக்கிற தேவனுடைய அதிசயங்களை காணணும். ஆழங்களில் ஆண்டவர் வைத்திருக்கிற அதிசயமான கிரியைகளை காணணும். நம்முடைய முற்பிதாக்கள் கண்ட தேவனுடைய ஆச்சரியமான கிரியைகளை காணணும். இந்த வேதாகமம் நமக்கு போதிக்கிற ஆச்சரியமான தெய்வ கிரியைகளை காணணும். அவருடைய நாமத்தின் மகிமைக்கென்று எத்தனமாக்கப்பட்ட கிருபா பாத்திரங்களாகிய நம்முடைய வாழ்விலே ஆராய்ந்து முடியாத தேவனுடைய கிரியைகளுக்கு, ஆச்சரியமான அவருடைய அதிசய செயல்களுக்கு நாம சாட்சிகளாகணும். ஆழத்தில் இருக்கிற நன்மைகளை அள்ளி எடுக்கணும். அதுக்காகத்தான் லூக்கா சுவிசேஷத்தில் ஐந்தாம் அத்தியாயத்தில் கடந்து வரும் பொழுது நம்முடைய இரட்சா பெருமான் வெறுமையாய் நின்ற தம்முடைய பிள்ளைகளை பார்த்து பிரயாசப்பட்டு நிகர லாபம் என்ன? ஒண்ணு மிஞ்சல ஆண்டவரே, எங்கள் பிரயாசம் எல்லாம் வீணாய் போயிற்று என்று சொன்ன தம்முடைய பிள்ளைகளை பார்த்து அவர்களுக்காக ஆண்டவர் சொன்ன வார்த்தை லூக்கா சுவிசேஷம் ஐந்தாம் அத்தியாயம் அதனுடைய நாலிலே நாம் கடந்து வரும் பொழுது இயேசு சீமோனை நோக்கி சொல்லுகிறார், மகனே, நீ வெறுமை என்று சொல்லுகிற இந்த இடத்துல வெறுமையாய் என்னை திரும்ப அனுப்பி விட்டது என்று நீ நினைத்து கொண்டிருக்கிற இந்த சமுத்திரத்தில, இந்த சமுத்திரத்தின் ஆழத்தில அதிசயம் செய்கிற ஆச்சரியமான தேவனுடைய கிரியை இருக்கிறது மகனே. வாழ வழி இல்லை என்று நீ நினைத்த இதே சமுத்திரத்தில் இனி எனக்கு அதிசயங்களை காண முடியாது என்று நீ நினைத்து நிற்கிற இதே ஸ்தானத்தில் உன் கண்கள் காணும் ஆச்சரியம், உன் கண்கள் காணும் அதிசயம், உன் கண்கள் காணும் தெய்வ செயல் இருக்கிறது. நினைச்சு நினைச்சு நீ பார்த்து உன் வாழ்க்கையில நீ பிரமித்து நிற்கக்கூடிய, எண்ணினால் எண்ணி எண்ணி தொகையிட முடியாத அதிசயங்களை செய்கிற தேவனுடைய கிரியை இந்த ஸ்தானத்தில் இருக்கிறது. நீ அலசி கொண்டிருக்கிற வலையை எடு மகனே, மகளை எடு. ஓரம் கட்டின உன்னுடைய படகை மறுபடியும் சமுத்திரத்திற்குள்ளே நீ கொண்டு போ, தள்ளி கொண்டு போ மகனே, மகளே, தள்ளி நீ கொண்டு போ. நீ வலையை போடும் பொழுது அந்த வேத வாக்கியத்தின் விளக்கத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன். நீ வலையை போடும் பொழுது இந்த வசனத்தை சொல்லு, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் காண செய்கிற இயேசுவின் நாமத்தில் இந்த வலையை போடுகிறேன். ஆழத்தில் இருக்கிற தேவனுடைய ஆச்சரியமான அதிசயத்தை அள்ளி எடுக்கும்படி இந்த வலையை நான் போடுகிறேன். அப்படி நீ ஆழத்தில இந்த தேவனுடைய வார்த்தை என் வாழ்வில நிறைவேறணும். அதற்கு இந்த வலை ஒரு சாட்சியாகணும், அதற்கு இந்த படகு ஒரு சாட்சியாகணும், அதற்கு என் கூட இருக்கிறவர்கள் அத்தனை பேரும் ஒரு சாட்சியாகணும், அதற்கு நானும் ஒரு சாட்சியாகணும், என் குடும்பம் ஒரு சாட்சியாகணும், என் ஜனம் ஒரு சாட்சியாகணும், என் தேசம் ஒரு சாட்சியாகணும். அந்த உணர்வோடு கூட வலையை ஆழத்துல போடு மகனே, மகளே, ஆழத்துல கொண்டு போய் போடு. இதுவரை அங்க போகலப்பா, என்னால் போக முடியாத இடம் அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கிறாயோ, கலங்காது தேவனுடைய பிள்ளையே. தம்முடைய வார்த்தையை என் ஆண்டவர் கொடுத்து உன்னை அனுப்புகிறார். சமுத்திரத்தின் ஆழத்தில் இருக்கிற அதிசயத்தை காணும்படியாக படகை தந்து வலையை தந்து ஆண்டவர் உன்னை அனுப்புகிறார். அந்த வலையை எடுத்து கையில் ஏந்தி கொண்டு படகில் நின்று நீ சொல்லு, ஆண்டவரே, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை, எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிற உம்முடைய நாமத்தில் இந்த வலையை போடுகிறேன். பேதுரு சொன்னானே, ஆண்டவரே, எங்கள் பிரயாசம் எங்கள் அறிவும் எங்களுக்கு கை கொடுக்கல, ஒண்ணு மிஞ்சல, ஆனா உம்முடைய வார்த்தையின்படி இந்த வலையை போடுகிறேன். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, லூக்கா ஐந்து ஆறிலே நாம் கடந்து வரும் பொழுது வேதம் இப்படி நமக்கு சொல்லுகிறது, அந்தபடியே அவர்கள் செய்து, தேவன் சொன்ன தம்முடைய வார்த்தையின்படியே அவர்கள் செய்து, வலை கிழிந்து போகுமோ என்று அஞ்சத்தக்கதான நிலைமையில், படகு அமிழ்ந்து விடுமோ என்று அஞ்சத்தக்க நிலைமையில் தேவனுடைய வார்த்தையின் நிறைவேறுதலை அவர்களுடைய சொந்த கண்களால் கண்டார்கள். தேவனுடைய கிரியையை, தேவனுடைய அதிசயத்தை அருமையான பேதுருவனுடைய கண்கள் கண்டது, அவனோடு இருந்தவர்களுடைய கண்கள் கண்டது, அவன் குடும்பம் கண்டது, அவன் ஜனம் கண்டது, அவன் தேசம் கண்டது. இக்கூரை நிழலில் தேவனுடைய திருப்பாதத்தில் கடந்து வந்திருக்கிற தேவனுடைய பிள்ளையே, இந்த ஜூன் மாதத்தின் முதல் தேதியில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷம் அப்பன் உன்னையும் என்னையும் அழைத்து வந்த தேவன் ஒண்ணு அகப்படலப்பா, ஒண்ணு மிஞ்சலப்பா, படகு வெறுமையா இருக்கு, வலை காலியா இருக்கு, என்ன செய்வேன் என்று மார்தட்டி புலம்புவதற்காக அல்ல, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்கிறவரும் எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறவருமாகிய ரட்சா பெருமானுடைய கரங்களை பிடித்து கொண்டு அவருடைய வார்த்தை சொல்லுகிறது போல ஆழத்தில் இருக்கிற அவருடைய அதிசயங்களை அள்ளி எடுக்க அப்பன் கண்கண்ட தெய்வ கிரியைகள் மாத்திரமல்ல, உனக்காக, எனக்காக, உன் குடும்பத்துக்காக, என் குடும்பத்துக்காக, உன் பிள்ளைகளுக்காக, உன் ஜனத்துக்காக, உன் சபைக்காக, உன் தேசத்துக்காக அந்த தேவனுடைய கிரியைக்கு சாட்சியாக நீ, உன் குடும்பம், உன் பிள்ளைகள் சாட்சியாகணும். ஆழங்களில் இருக்கிறவைகள், மறைவிடங்களில் இருக்கிறவைகள், சத்துரு ஒளித்து வைத்திருக்கிறவைகள், நம்முடைய கண்கள் காணக்கூடாதவைகள் அருகில் வரை நாம் கடந்து சென்றோம். ஆனால் அதை எடுக்க விடல சத்துரு. அருகில் வர நாம போனோம், ஆனா நமக்கு மனமடி உண்டாக்கி அவன் நம்ம திருப்பி கொண்டு வந்து விட்டான். பேதுரு, அவன் கூட்டாளிகள், அவனுடைய சிநேகிதர்கள், அவனுடைய நண்பர்கள் தேவனுடைய கிரியைக்கு அருகில் வந்தார்கள். ஆனால் அந்த ஆழத்தில் போய் தேவன் வச்சிருந்த அதிசயத்தை அவர்கள் அள்ளி எடுக்க கூடாதபடி அவர்களை திரும்ப கொண்டு வந்தான் பொல்லாத சத்துரு. இந்த ஆராதனை ஸ்தலத்தில் ஒருவர் கடந்து வந்திருக்கிறார். அவர் உன் அருகில் நின்று கொண்டிருக்கிறார். உன் குடும்பத்தின் அருகில் நின்று கொண்டிருக்கிறார். உன் பிள்ளைகளுக்கு அருகில் நின்று கொண்டிருக்கிறார். அவருடைய நாமத்தின் மகிமைக்கென்று எத்தனமாக்கப்பட்ட கிருபா பாத்திரமே நீ தேவனுடைய மகிமைக்கு சாட்சியாகணும், குடும்பம் சாட்சியாகணும், உன் படகு சாட்சியாகணும், உன் வலை சாட்சியாகணும், நீ கையிடும் வேலை ஒரு சாட்சியாகணும், உன் படிப்பு ஒரு சாட்சியாகணும், உன் ஊழியம் ஒரு சாட்சியாகணும், தெய்வ செயலுக்கு நீ ஒரு சாட்சியாகணும், தெய்வ கிரியைக்கு நீ சாட்சியாகணும். ஆழங்களில் மறைந்திருக்கிற நன்மைகளை நீ அள்ளி எடுக்கணும். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய எண்ணங்கள் மாறட்டும், சிந்தைகள் மாறட்டும். எனக்கு முடியும். இந்த சமுத்திரத்தில் தேவன் வைத்திருக்கிற, இந்த என்னுடைய வாழ்க்கையில் இந்த ஆழத்தில் வைத்திருக்கிற அதிசயத்தை காண எனக்கு முடியும். எண்ணி முடியாத தேவ கிரியைகளை காண எனக்கு முடியும். என் குடும்பத்துக்கு முடியும், என் பிள்ளைகளுக்கு முடியும், என் தொழிலிலும் முடியும், என் வாழ்க்கையிலும் முடியும். I believe. நான் கர்த்தரை நம்புகிறேன், நான் அவருடைய வார்த்தைகளை நம்புகிறேன். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை எடுத்துக்கொண்டு இந்த மாதத்தின் ஒவ்வொரு தினங்களும் நான் ஜெயம் எடுக்க போகிறேன். இதே படகில், இதே வலையில் என் தேவனுடைய அதிசயத்தை நான் காண்பேன். இதே படகை தேவனுடைய அதிசயத்தால் நான் நிரப்புவேன். எங்க குடும்பத்தில் தேவனுடைய கிரியை நடக்கும், எங்க சபையில நடக்கும், எங்க ஜனத்தின் நடுவில் நடக்கும். இந்த மாதத்தில் தேவனுடைய கிரியை ஆரம்பமாகும். அவைகளை அள்ளி எடுக்க நல்ல பிரதிக்கினை எடுங்கள். பக்தன் சொல்லுகிறார், என்ன துன்பம் வந்தாலோ நான் கலங்கிடவே மாட்டேன். யார் என்ன சொன்னாலோ, யார் என்ன சொன்னாலோ நான் சோர்ந்து போக மாட்டேன், நான் சோர்ந்து போக மாட்டேன். கரங்களை தட்டி சொல்லுங்க, கிறிஸ்துவுக்குள் வாழும் நமக்கு எப்போதும் வெற்றி உண்டு. எல்லாரும் கரங்களை தட்டி சொல்லுங்க, கிறிஸ்துவுக்குள் வாழும் நமக்கு எப்போதும் வெற்றி உண்டு. எல்லாரும் கரங்களை தட்டி, என் ராஜா முன்னே செல்கிறார், வெற்றி பவனி செல்கிறார். சொல்லுங்க சத்தமா, என் ராஜா முன்னே செல்கிறார், வெற்றி பவனி செல்கிறார். குருத்தோலை கையில் எடுத்து, குருத்தோலை கையில் எடுத்து நான் ஓசன்னா பாடிடுவே, நான் ஓசன்னா பாடிடுவே. நீ ஓசன்னா பாட வேண்டிய தேவனுடைய பிள்ளை, மறந்து போகாதே. நீ ஓசன்னா பாடி சொல்லணும். என்ன துன்பம் வந்தாலோ நான் கலங்கிடவே மாட்டேன். யார் என்ன சொன்னாலோ, யார் என்ன சொன்னாலோ நான் சோர்ந்து போக மாட்டேன், நான் சோர்ந்து போக மாட்டேன். கிறிஸ்துவுக்குள் வாழும் நமக்கு எப்போதும் வெற்றி உண்டு. கிறிஸ்துவுக்குள் வாழும் நமக்கு எப்போதும் வெற்றி உண்டு. எல்லாரும் சொல்லுங்க, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, நமக்கு வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, உனக்கு வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. கிறிஸ்துவுக்குள் வாழும் நமக்கு. எல்லாரும் கரங்களை தட்டி உற்சாகத்தோடு தேவனை மகிமைப்படுத்தி சொல்லுங்கள், கிறிஸ்துவுக்குள் வாழும் நமக்கு வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, விடுதல் உண்டு, விடுதல் உண்டு. என்னென்ன துன்பம் வந்தாலும் நான் கலங்கவே மாட்டேன். யார் என்ன சொன்னாலும் நான் சோர்ந்து போக மாட்டேன். என் ராஜா முன்னே செல்கிறார், அவர் வெற்றி பவனி செல்கிறார். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்கிறவராய், எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறவராய் அவர் எனக்கு முன்னே போகிறார். காலியான வலையை வலை கிழியத்தக்கதாக கர்த்தர் நிரப்புவார். நன்மைகளோடு ஆழங்களிலிருந்து அதிசயங்களை எடுத்துக்கொண்டு அநேகருக்கு முன்பாக சாட்சியாய் நிற்க தேவன் நமக்கு உதவி செய்வார். நம்முடைய குடும்பங்களுக்கு உதவி செய்வார். உம்முடைய வார்த்தையின்படியே நான் போகிறேன் என்று அருமையான பேதுரு சொன்னது போல நான் போய் ஆழங்களில் இருக்கிறதை அள்ளி எடுத்து காலியான படகுகள் நிரப்பப்பட்ட சாட்சியாக, காலியான வலைகள் கிழியத்தக்க அனுகிரகமாய் நிரப்பப்பட்ட வலையாக நாங்கள் இழுத்து கரைக்கு கொண்டு வர ஆண்டவர் வைத்திருக்கிற விடுதல்களும் நன்மைகளும் அள்ளி எடுக்க நீர் எங்களுக்கு கிருபை தரணும் பாப்பா. இப்போ ஆண்டவரோடு கேளுங்கள். நல்ல நாதா, உம்முடைய பிள்ளைகள் உம்மிடத்தில் கேட்கிறது என்ன கர்த்தாவே? உம்முடைய பிள்ளைகள் கேட்கிறத இன்றிலிருந்து உம்முடைய பிள்ளைகள் உரிமையாக்கி கொள்ள எண்ணி எண்ணி உம்முடைய பிள்ளைகள் சொன்னாலும் சொல்லி மாளாத தெய்வ கிரியைகள் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்விலே காண, குடும்பங்களிலே காண பாப்பா. இந்த மாதம் உம்முடைய பிள்ளைகளுக்கு அனுகிரகத்தின் மாதமாகட்டும். உம்முடைய பிள்ளைகள் மேல் விழுந்த எல்லா சாபங்களும் நீங்க பெற்று, எல்லா அந்தகார சக்திகளின் கிரியைகளும் அழிக்கப்பட்டு, ஆண்டவரே நீர் விரும்புகிறது நிறைவேறத்தக்கதாக உம்முடைய வார்த்தையின்படியே செய்கிறப்பான்னு சொல்லிக்கொண்டு களமிறங்க உம்முடைய பிள்ளைகளுக்கு கிருபதாரும். உம்முடைய பிள்ளைகளை பின்னிழுக்கும் எல்லா மனச்சோர்வுகளும் உம்முடைய பிள்ளைகளை விட்டு அகற்றி போடும். பாடினது போல என்ன துன்பம் வந்தாலும் நான் கலங்க மாட்டேன், யார் என்ன சொன்னாலும் நான் சோர்ந்து போக மாட்டேன் அப்படின்னு மன உறுதியோடு உம்மை பற்றி கொண்டு விசுவாச பாதையில் முன் செல்ல என் அன்பு பிள்ளைகளை அனுகிரகித்து ஆசீர்வதித்து அடிமை போக விடுகிறேன். வாழ்க்கையின் எல்லா பகுதிகளும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கட்டும். வருகை வரையிலும் நிலைநிறுத்தி கொள்ளும். இயேசு மூலியமாக கெஞ்சி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.